வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி கலகன் வட்டப்பகுதியைச் சேர்ந்த கண்ணப்பன் மகன் ரமேஷ், வயது ஐம்பத்தி நான்கு, விவசாயி. இவர் நான்கு மாடுகள் மற்றும் பத்து ஆடுகளை வைத்து பிழைப்பு நடத்தி வந்தார். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல ஆடு மாடுகளை மேய்த்துவிட்டு தனது கொட்டகையில் கட்டிவிட்டு இரவு தூங்க சென்றார். இதனை அறிந்த மர்ம நபர்கள் நேற்று இரவு பனிரெண்டு மணி அளவில் காரில் வந்து ஒன்பது ஆடுகளை திருடி சென்றுள்ளனர். ஆடு கத்தியதை அறிந்த ரமேஷ் வெளியே வந்து பார்ப்பதற்குள் கண்ணிமைக்கும் நேரத்தில் கார் அங்கிருந்து சென்றுள்ளது. பின்னர் கொட்டகையில் வந்து பார்த்தபோதுதான் வளர்த்து வந்த ஒன்பது ஆடுகள் திருடு போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் இது குறித்து இன்று ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்களை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அதேபோல சின்ன பொன்னேரி பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி, வயது எழுபத்தி ஐந்து என்பவருடைய கொட்டகையிலிருந்து நான்கு ஆடுகளை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். மேலும் இது குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆடு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். அரை கிலோமீட்டர் தொலைவில் அடுத்தடுத்து வெவ்வேறு இடங்களில் ஆடு திருட்டு சம்பவம் நடைபெற்ற சம்பவம் பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இது ம- மண்டலாவாடி கிராமம். கிராமத்து இது கலகவட்டம். இது நாங்கள் இது மாதிரி விவசாயம் தான் பண்ணியிருக்கிறோங்க. ஆடு எங்களுக்கு நைட்டு ஒரு ஒம்பது ஒரு பதினோரு மணிக்கு பதினோரு பதினொன்றரை பதினோரு பதினோரு மணி இருக்கும். அந்த டைமுக்கு தூங்குறம்போது வந்து பிடிச்சின்னு போயிட்டுருக்குறாங்க. இது மாதிரி பக்கம் சுப்பிரமணி அவரது ஒரு நாலு உருவு அவர்கிட்ட பிடிச்சின்னு வந்துட்டு அதுக்கு பின்னாடி எங்கள்கிட்ட வந்து பிடிச்சின்னு போயிட்டு இருக்கிறாங்க. காரில் காரில் பிடிச்சின்னு போயிட்டுருக்குறாங்க. அதனால் இப்போ பக்கம் ஒரு பூச்சேரி வீட்டு வட்டம் அந்த பறம் ஒரு நாலு உருவு ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து பிடிச்சின்னு போயிருக்கிறாங்க. அதனால் போலீ போலீஸ் நாங்களும் போய் தகவல் கொடுத்துக்குறோங்க. இப்போ இது மாதிரி ஒரு கேஸு எழுதி கொடுத்துருக்குறோங்க. அவங்களும் காலையில் வந்து போலீஸு வந்து விசாரிச்சுன்னு பார்த்துட்டு போய்க்கிறாங்க. CCTV கேமரா கேமராவை அதை செக் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் காவல்துறைகள் எங்களுக்காக கொஞ்சம் ஒத்துழைப்பு நைட்டில் எங்களுக்காக. அதனால் நாங்கள் இந்த ஆடு மாடு வச்சுன்னு நாங்கள் வாழ்க்கை செஞ்சுன்னு இருக்கிறோங்க. நைட்டில் வந்து காவல் காவல்துறைகள் வந்து எங்களுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து ரவுண்ட்ஸ் பண்ணி எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்கள் எங்களுக்கு ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால்.